அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, த நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடக்க, நல்ல வரன் அமைய, வாழ்க்கையின் சிறப்பாக நம்ம வாழ திருமணஞ்சேரி கோவிலை வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி, நீண்ட நாட்களாக திருமண தடை உள்ளவர்களுக்கு என்ன செய்து வழிபட்டால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமான தகவல்களை தரும். அதனால் இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த ஊர் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடந்த நிகழ்ந்த தெய்வ சக்தி நிறைந்த பூமி. திருமணம் கைகூடாது தடைபட்டு நிற்பவர்கள் இத்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ கோகிலாம்பாள் சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரர் சுவாமிக்கு மாலை சாற்றி வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் நடக்கும். இந்த ஆலயம் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலத்தில் உள்ளவர்களுக்கு கூட கல்யாண வரம் தரும் திருமணஞ்சேரி திருத்தலத்தை தெரியும். புராதனமான இந்த ஆலயம் இன்றைக்கும் சாந்தியத்துடனும் புகழுடனும் திகழ்கிறது. திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த ஊர் அப்படின்னு அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நிகழ்ந்த தெய்வ சக்தி நிறைந்த பூமி இது. கன்னிகா தானம் செய்து நடத்தி வைத்தவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு. இந்த தெய்வ திருமணத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் விஷ்ணுவும் லட்சுமியும் நால்வரா நால்வருமாக அங்கேயே வாசம் செய்கிறார்கள் என்று ஐதீகம். இப்படி பெருமை பெற்ற தலம் திருமணஞ்சேரி. கிழக்கே விக்கிரமன் என்னும் காவிரியாறு, மேற்கில் கிளை நதியான காளி வாய்க்கால் இரண்டுக்கும் நடுவில் அமைந்த திருத்தலமே திருமணஞ்சேரி. பூமியில் பசுவாக பிறக்கும்படி பார்வதி சாபம் பெற்றாள். அப்படி பசுவான் பார்வதி தேவி இங்கே வந்தபோது அந்த பசுவை மேய்க்கும் இடையனாக விஷ்ணுவும் உடனே வந்தாங்க. சாப விமோசனம் பெற்ற பின் பார்வதி சிவபெருமானை மணந்தாங்க. அப்போது விஷ்ணுவே பார்வதியை சிவனுக்கு நீர்வார்த்து கன்யாதானம் செய்து வைத்தாங்க. திருமணஞ்சேரியில் மணந்து கொண்டதால் இங்குள்ள சிவனின் திருநாமம் கல்யாண சுந்தரேஸ்வரர், உற்சவரின் திரு திருநாமம் உத் உத்வாக நாதசுவாமி, அம்பிகை கோகிலாம்பாள் நடத்தி வைத்த மைத்துனர் விஷ்ணுவின் திருநாமம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். ஸ்ரீதேவி மூதேவி சகிதமாக இருக்கும் உற்சவரின் திருநாமம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள். சிவன் கோவிலுக்கு அருகில் சுமார் இரநூறு மீட்டர் தொலைவில் இருப்பது மேல திருமணஞ்சேரி. அங்கேதான் திருமணத்திற்கு வந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையெல்லாம் விஷ்ணு வரவேற்கிறாரு. அதனால் அது எதிர்கொள்ளாபடி என்று பெயர் பெற்றது. கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் முக்கியமான திருவிழா அவரது திருக்கல்யாணம்தான். அத்தகைய திருக்கல்யாணத்திற்கு இன்றைக்கும் சீர்வரிசைகள் லட்சுமி நாராயண பெருமாள் குடியிருக்கும் எதிர்கொள் பாடியிலிருந்து தான் கொண்டு செல்லப்படுகின்றன. வழக்கத்திற்கு மாறாக இந்த ஊரில் பெருமாள் மேற்கே பார்த்து இருப்பாங்க. அதற்கும் ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. திருமணத்திற்காக கல்யாண சுந்தரரும் கோகிலாம்பாளும் கிழக்கு நோக்கி அமர, அதை நடத்தி வைத்த மைத்துனர் மகாவிஷ்ணு மேற்கே பார்த்து அமர்ந்தாராம். இங்கே அவர் லட்சுமியை பக்கத்திலோ அல்லது தன் திருமார்பிலோ தாங்கவில்லை. தாயாரை தன் மடியிலேயே தங் தாங்கிய கோலத்துடன் அழகு ததும்ப காட்சி தருகிறாங்க. திருமணஞ்சேரி ஒரு பரிகார தலமாக விளங்குகிறது. லட்சுமி நாராயணர் கேட்டதை கொடுக்கும் வரதராஜனுமாவார். ஸ்ரீதேவி மூதேவி த சமேதரமான இவரை வணங்கி வழிபட்டால் தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடக்கும். இங்கே பெருமாள் கோவிலில் உள்ள தன்வந்திரி பகவானுக்கு ஜஸ்த நட்சத்திரம் மற்றும் புதன் கிழமையில மூலிகை தா தைலாபிஷேகம் செய்வதும் நெய் தீபமேற்றி பதினோரு முறை வலம் வருவதும் உடல் ஆரோக்கியத்தை அளிக்கும். ராகு தோஷம் உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஐந்து தலை நாகருக்கு தீபமேற்றி வழிபட்டு வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இப்படி சிவனும் விஷ்ணுவும் அருகருகே கோயில் கொண்ட திருமணஞ்சேரிக்கு வந்து தரிசித்தால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடந்து நடக்கும். நல்ல வரன் அமைந்து வாழ்க்கையில சிறந்தாக சிறந்தவராக நாம் வாழ முடியும். நாகை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுகா குத்தாலம் அருகே உள்ள சிவன் கோயில்களில் திருமணஞ்சேரியும் ஒன்றுங்க. அருகில் உள்ள ரயில் நிலையம் குத்தாலம்ங்க. இது கும்பகோணம் மற்றும் மயிலாடுதுறைக்கு மிக அருகில் உள்ளது. அருகில் உள்ள ரயில்வே சந்திப்பு மயிலாடுதுறை ஆகும். புராணத்தின்படி பிரசித்தி பெற்ற இந்த இந்த கோயில் திருமண தடைகளை போக்க உதவுகிறது. இதனால் ஏராளமானோர் கோயிலுக்கு சென்று பனடை பயனடைந்து வருகிறாங்க. கோயிலில் நல்ல துணையை நாடுபவர்களுக்கு சிறப்பு பூஜை இருக்குங்க. திருமணத்திற்கு பிறகு தம்பதியினர் கோயிலுக்கு சென்று திரும்பலாம் அல்லது கோயில் குளத்தில் பிரசாதத்தை அப்புறப்படுத்தலாம். திருமணஞ்சேரி கோவிலில் வழிபடுவது எப்படி அப்படின்னா, கோவிலுக்குள்ளே சென்று பிறகு சிவபெருமானை ஸ்ரீ உத்வகநாத சுவாமி பிரார்த்தனை செய்துவிட்டு வலதுபுறத்தில் உள்ள பார்வதி அம்மன் சந்திக்கு சன்னதிக்கு செல்லலாம். இங்கு மீனாட்சி அம்மன் பதிமூணு வயது கோகிலாம்பாவளாக வலதுபுறம் தலை சாய்த்து மூன்று வளை வளைகளுடன் நாணிக்கோணி காட்சி அளிப்பாங்க. இந்த தோரணை அவள் திருமணத்திற்கு முன். இந்த பெரிய பிரதான மண்டபத்தின் இடது பக்கத்தில் மிக முக்கியமான கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதி இருக்குங்க. மண்டபத்திற்குள்ள நுழைந்த உடனே இடதுபுறம் திரும்பலாம். கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு நேர் எதிரெதிரே இங்கு நெய் தீபங்களை நம்ம ஏற்றலாம்.
மங்கள ராகுவிற்கு நெய் தீபங்களை தனி இடம் உண்டு. கல்யாண சுந்தரேஸ்வரர் தெய்வங்களை திருமண கோலத்தில் இருக்குங்க. மீனாட்சி அவரது வலது புறத்தில் கல்யாண கோலத்தில் தரையை பார்த்து கொண்டிருக்கிறாள். எனவே திருமணமான பெண்கள் எல்லா சுப நிகழ்ச்சிகளின் போதும் மணமகனின் வலது புறத்தில் நிற்கலாம். நமது திருமண தடைகளை நீக்க அர் அர்ச்சகர்கள் இங்கு சடங்குகளை செய்வாங்க. விவரங்களை நம்ம பார்க்கலாம். நீங்கள் தீபம் ஏற்றவுடன் அடுத்த தொகுதியாக காத்திருங்கள். சம்பந்தப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுவர்கள் மட்டுமே அடைப்புக்குள்ள அமைஞ்சிருப்பாங்க. உடனே வருபவர்கள் அந்த அடைப்பை சுற்றி உட்காரதான் வேண்டும். திருமணத்திற்கு பிறகு சடங்குகளை முடிக்க வரும் தம்பதிகள் மற்றும் நேரில் வர முடியாத சிறுவர் சிறுமிகள் பெற்றோர் அடைப்புக்குள் அமரலாம். விபூதி, குங்குமம், பெண்களுக்கான மஞ்சள் பிரார்த்தனைக்கு பிறகு ஒரு மண்டலம் நாற்பத்தஞ்சு நாட்கள் வரை நீடிக்கும் வரை சிறுவர்கள் பெண்கள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றவர்கள் பயன்படுத்தக்கூடாது. எலுமிச்சையை உப்பு அல்லது சர்க்கரை சேர்க்காமல் சிறுவர்கள் பெண்கள் மட்டுமே குடிக்க வேண்டும். மற்றவர்கள் குடிக்கக்கூடாது. மறுநாள் காலையில் சிறுவன் பெண் குளித்த பிறகு இந்த மாலையை அணிவித்து பூஜை செய்து எலுமிச்சை சாற்றுடன் சிறிது தண்ணீர் குடிக்கலாம். பின்னர் திருமணம் முடிந்து மீண்டும் மனைவியுடன் வரும் வரை மாலையை பிளாஸ்டிக் பையில் வைக்காம துணிப்பையில் போட்டு வச்சிருக்கலாம். மா அதே மாலை இங்குள்ள கோயில் தொட்டியிலும் நாம் போட. திருமணஞ்சேரி என்பது தமிழ்நாட்டில் உள்ள மயிலாடுதுறை மாவட்டத்தில் காவிரி ஆற்றின் அருகே அமைந்துள்ள ஒரு கிராமமாகுங்க. இந்த கிராமத்தோட பெயர் சிவன் கடவுளிடமிருந்து வந்தது. திருமணம் என்றால் திருமணம், சேரி என்பது கிராமம் அல்லது சிவன் இந்த இடத்துல பார்வதியை மணந்தார். எனவே இந்த கிராமம் திருமணஞ்சேரி அப்படின்னு அழைக்கப்பட்டது. இங்குள்ள ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயிலில் இந்துக்கள் ஆன்மீக சுற்றுலாவிற்காக வரும் பிரபலமான இடங்களில் இது ஒன்றாகுங்க. தெய்வீகத்தின் சிறப்பை சில கோவில்களை விட அதிகமாகவே நம்ம உணர முடியும். திருமணஞ்சேரியில் உள்ள கல்யாண சுந்தரேஸ்வரர் கோயில் தெய்வீக தலங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. ஆரம்பகால மற்றும் வெற்றிகரமான திருமணங்களால் ஆசிர்வதிக்கப்படும் போது ஆயிரக்கணக்கான பக்தர்களின் அனுபவமாக இது உள்ளதுங்க. திருமணஞ்சேரி என்பது தமிழ்நாட்டின் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் காவேரி ஆற்றின் அருகே அமைந்துள்ள ஒரு கிராமமாகுங்க. பார்வதி சிவனை மணக்க விரும்பினாங்க, வேறு யாரையும் அல்ல. தீவிர தியானத்திற்கு பிறகு அவருடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்தது. தெய்வீக திருமணம் நடந்த பிறகு அவள் தியானம் செய்த இடம் திருமணஞ்சேரி என்று அழைக்கப்பட்டது. தமிழில் திருமணன் என்றால் திருமணம் என்று பொருள். செரி என்றால் ஒரு கிராமம். இவ்வாறு திருமணஞ்சேரி என்பது திருமணங்கள் நடக்கும் இடத்தை குறிக்கிறது. சிவன் கல்யாண சுந்தரேஸ்வரர் வடிவில் பார்வதியை மணந்தாங்க.
இங்கு கோகிலாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். சமஸ்கிருதத்தில் கல்யாணம் என்பது திருமணத்தையும் கோகிலா என்பது நைட்டிங்கேல் பறவையையும் குறிக்கிறது. சிவபெருமான் சமஸ்கிருதத்தில் உதவகநாதர் என்றும் அழைக்கப்படுவார். ஒன்றாக தெய்வீக தம்பதியர், அருள் வள்ளல் மற்றும் குயிலின் மென்மொழியம்மை என்று அழைக்கப்படுவாங்க. அங்கு குயில் என்ற வார்த்தைக்கு இறங்கவேல் என்று அழகான பறவைகளின் பரவலர் என்று பொருள். ஒருவரது வாழ்க்கையில் உள்ள கஷ் தடைகள் மற்றும் தடைகளை நீக்குகிறது. இந்த கோயிலில் ஒவ்வொரு மாதமும் பூஜ நட்சத்திரத்தன்று ஹோமம் செய்யப்படுகிறது. ஹோமம் செய்வது திருமணத்திற்கு மட்டுமல்ல, பொருள் நன்மைகள், கல்வி, ஆரோக்கியம் மற்றும் தொழில் ஆகியவற்றுக்கு வெற்றியை அளிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த திருமணஞ்சேரி கோயிலுக்கு சென்று அனைவரும் வழிபட்டு திருமண தடையிலிருந்து விடுபடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.